Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். முருங்கைக்காவை எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் கறி சுவையில் சும்மா முருங்கைக்காய் சுக்கா வறுவல் வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவில் போக முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுக்கா வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நல்லா மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மல்லி விதை, 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு சின்ன சீரகம் சேர்த்துட்டு 2 கிராம்பு, 1 இன்ச் அளவு பட்டை. இதான் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலா. மிளகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தக்கன மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு வேறு சேர்த்துருக்கோம், அது காரமாக இருக்கும். ஸோ உங்கள் காரத்துக்கு தக்கன மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா 4 மிளகாய் வத்தலும் சேர்த்துட்டு நல்லா சுக்கா வறுவலுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ மசாலா அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஜீரகம் பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்த மசாலா பொருட்கள்லாம் ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வந்துக்கலாம். மசாலா ஆறுறதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம சுக்கா வறுவல் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாய் வச்சு நான் 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லா ஹெல்த்தி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்ணாடி பதத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் அளவு முருங்கைக்காய் 3 முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கான அளவுகள் தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் இப்போ நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. 2 ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலையும் சேர்த்துருக்கோம். இதில் பார்த்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஓவராக புளிப்பாயிடும். அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவையும் சேர்த்துலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்காவை நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துட்டு இந்த மசாலா வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்காய் வேகிறதுக்காண்டி நம்ம சேர்த்த 1.5 டம்ளர் அளவு தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை வற்றி வந்து முருங்கைக்காவோட அந்த நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா ஜெல் ஆகிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு ஒன் போல் லெவல் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி, உங்கள் சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வத்துற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் ஓப்பன் பண்ணி பார்த்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணால் போதுங்க. நல்லா தண்ணி சுண்டை வற்றி இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சுண்டை வற்றுனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சுக்கா வறுவல் நல்லா கறி சுவையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சுக்கா வறுவல் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த சுக்கா வறுவலை, முருங்கைக்காய் சுக்கா வறுவலை உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.